வணக்கம் நேர்களே, மியூசிக் Tamil சேனலில் வந்து ரசிக்கும் சீமானே அப்படிங்கிற புது நிகழ்ச்சி இது. இதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு கலைஞர்களையும் பார்க்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் வியந்து போவோம். இப்போ ஒரு அழகான ஒரு ஓவியத்தை பார்க்கும்போது எப்படி வந்து ஒரு ஓவியரால் அப்படியே நிஜமாக கண்ணு முன்னாடி நம்ம ரியலாக பார்க்குற மாதிரி வரைய முடியுது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவோம். அதே மாதிரி நடனம் ஆடும்போது இவங்களால மட்டும் எப்படி நடனம் எப்படி ஆட முடியுது, நம்மளால் ஒரு ஸ்டெப்பு கூட இந்த மாதிரி நமக்கு வைக்க வர மாட்டேங்குதே அப்படின்னு நமக்கு தோணும். அதே மாதிரி நல்லா பாடுறவங்களை பார்க்கும்பொழுது எப் எப்படி இவ்வளோ அருமையாக பாடுறாங்க, அவங்க இந்த பாட்டை கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்குது. அந்த ஒவ்வொரு திறமையும் நம்ம பார்க்கும்பொழுது நிறைய வியந்து போயிருக்கோம். சில இதை வந்து நம்ம மனமகிழ்ந்து ரசிச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டால், நெஞ்சில் ஓர் ஆலயம் அப்படின்னு ஒரு திரைப்படம். இதில் வந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி இவர்கள் இசையில் வந்து பி பி ஸ்ரீனிவாஸ் அவர் வந்து ஒரு பாடல் பாடியிருப்பார். என்ன பாடல் கேட்டால், நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் இது. இந்த பாடலில் பார்க்கும்போது இதில் இருக்கிற ஒவ்வொரு வரியுமே எப்படி வந்து இவரால் இவ்வளோ அருமையாக எழுத முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வியக்காமல் இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மொழியில் எளிமையாக யார் வேணால் புரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன குழந்தையால கூட அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு தமிழில் அவர் வந்து எழுதியிருப்பார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அதில் வர ஒவ்வொரு வரியுமே நமக்கு வந்து ரசிக்கக்கூடிய வரி. ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்மளை அறியாமலே அதை வந்து நம்ம வாழ்க்கையோடு நம்ம அதை சேர்த்து பார்ப்போம், அது வாழ்க்கையோடு நம்ம அதை பிணைச்சிப்போம். அந்த மாதிரியான வரிகள் தான் ஒவ்வொரு வரிகளும். முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே, தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. எவ்வளோ வந்து ஒரு உண்மையை வந்து எவ்வளோ அழகாக எடுத்து சொல்லியிருக்காரு பாருங்களேன். ஒரு கதை ஒருத்தனுடைய ஆயுள் முடிஞ்சுது அப்படின்னா முடிஞ்சுதான், முடிஞ்சு போனது தான், அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் வீட்டிலன்னு பார்க்கும்பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் ஒரு கவலைகளும் ஏதாவது நமக்கு மாற்றி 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 தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து இந்த மாதிரியான கதை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மனுஷனோட வீட்டில் இது முடியவே கிடையாது இதுக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த வரிகளில் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம், யாரோ வருவார் யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம்.
நம்ம மனசில் வந்து மாற்றி மாற்றி நம்ம இப்போ உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது என் மனசு வேற எதையாவது நினச்சிட்ருக்கோம். ஓ, அந்த வரியை நம்ம விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு அதுக்குள்ளே அலப்பாஞ்சிட்ருக்கும். இல்லாட்டா வேற ஏதாவது எண்ணங்களுக்கு என் மனசு அப்படியே நம்ம மனசு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு நிலையில்லாத நம்முடைய மனசு மாறி மாறி, இதைத்தான் வந்து சொல்லுவாங்க, ஒரு க்ஷணப்பொழுதுல மனசு மாறிட்டே இருக்கும், நம்முடைய எண்ணங்கள் மாறிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் வந்து க்ஷணப்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டால், ஒரு எண்ணத்திற்கும் அடுத்த எண்ணத்திற்கும் இடையில ஒரு கேப் வருது பார்த்தீங்களா? அது எப்போ வருதுன்னே நமக்கு தெரியாது. கண்ணிமைக்கும் நேரம்னு சொல்ல முடியாது, கை நொடிக்கும் நேரம்னு சொல்ல முடியாது. அதைத்தான் வந்து க்ஷணப்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு க்ஷணம் கூட நான் உன்னை பிரிஞ்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல திரைப்படங்கள் எல்லாம் கலைஞர்கள் சொல்லுவாங்க இல்லையா, நடிகர்கள் சொல்லுவாங்க இல்லையா, கதாநாயகன் வந்து கதாநாயகியை பார்த்து. அந்த மாதிரி ஒரு எண்ணமும் மறு எண்ணமும் எப்போ நம்ம கிட்ட மாறுது அப்படிங்கிற அந்த நேரத்தை நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவாங்க, யாரோ போவாங்க. ஐயோ, திடீர்னு ஒருத்தரை பற்றி நினைப்போம், இன்னொரு ஒருத்தரை பற்றி நினைப்போம், உறவை பற்றி நினைப்போம், நட்பை பற்றி நினைப்போம், ஒன்று வழியில் சந்திச்சவங்களை பற்றி நினைப்போம். இந்த மாதிரி யார் யாரோ வருவாங்க போவாங்க. ஆனால் நிரந்தரமாக நம்முடைய மனசில் ஒரே ஒருத்தர் மட்டும் இருந்து விட்டால் எந்த பிரச்சனையும் வராது. அது இல்லாமல் இன்னொரு ஒருத்தரும் அந்த மனசுக்குள்ளே குடியேறும் பொழுதுதான் பல பிரச்சனைகள் வரும். ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை, ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதியில்லை. அது எவ்வளோ ஒரு நிதர்சனமான உண்மையான வரிகள் இல்லையா அந்த வரிகள் எல்லாம். அப்புறம் வந்து எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்குமே தெரியாது. நம்ம எப்போ எப்படி பிறக்கிறோம், எப்படி நம்முடைய முடிவு இருக்க போகுது, ரெண்டுமே நமக்கு தெரியாது. இந்த பூமியில நடுவில் நம்ம வாழ்கிற வாழ்க்கை மட்டும்தான் அது தெரியும். அதுவுமே அது எப்போ முடிய போகுது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு இரண்டுத்துக்கும் நடுவில் தான் நம்ம வந்து, அதாவது ஆரம்பமும் தெரியாது, முடியும் தெரியாது, இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? ஆனால் என்னென்னா, பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். பாதை வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இன்னைக்கு இருந்த மாதிரி நாளைக்கு இருக்கிறது இல்லை, நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் ஏதாவது மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்முடைய பொதுவாக எல்லோருடைய வாழ்க்கையிலுமே அந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். அந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து நிலையானது. இந்த மாற்றம் அப்படிங்கிறது எல்லோருடைய வாழ்க்கையிலுமே உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த மயக்கம் வந்து தெளிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்றாரு. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். எவ்வளோ அருமையான வரிகள் பாருங்க. நம்ம வாழ்க்கையை வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த இந்த ஒரு வரியை நம்ம தெளிவாக புரிஞ்சு யோசிச்சு புரிஞ்சு நம்ம நடந்துட்டாலே நம்முடைய வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்னன்னு கேட்டால், நம்முடைய வாழ்க்கையில் வந்து மாறு மாற்றம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நேற்று இருந்த மாதிரி இன்றைக்கி இருக்காது, இன்றைக்கி இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது. ஒவ்வொரு மாற்றத்தையும் நம்ம ஏற்றுக்கொண்டு போய்கொண்டே இருக்கணும். ஐயோ இந்த மாதிரி மாறிடுச்சே, நம்மளால் இந்த மாதிரி இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு நம்மளால் வாழ முடியுமா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக ஏற்றுட்டு நம்ம வாழ்க்கையில் போயிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையை பற்றிய நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பயத்தில் ஒரு பயம் வந்து நமக்கு போயிடும், மயக்கம் போயிடும், நமக்கு ஒரு அருமையான தெளிவு கிடைக்கும், வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வரியில கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுவில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. நம்ம நினைப்போம், நம்ம வந்து நாம் நினைக்கிறது வேற, நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நினைக்கிற எல்லாமே நடந்துருது அப்படின்னா தெய்வத்தை பற்றி நம்ம நினைக்கவே மாட்டோம். அது எவ்வளோ உண்மை இல்லையா? ஆனால் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்த நினைக்கிறோம், அது நடக்கலை அப்படின்னா நம்ம யோசிப்போம், ஏன் இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அதே விஷயத்த நம்ம நினச்சி பார்க்கும்போது இந்த விஷயம் நடக்காமல் இருந்தது எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் தோணும். எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசில் ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக வந்துட்டு போகும். அதே தான், நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் இல்லை. நம்ம நினைக்கலாம் நடந்துட்டால் அங்கே தெய்வத்தை பற்றி நம்ம நினைக்க மாட்டோம். அதே மாதிரி முடிஞ்சு போன விஷயம், நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா இன்றைக்கி வாழ்க்கை நம்மளால் சந்தோஷமாகவோ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழவே முடியாது. அதே மாதிரி பழைய விஷயங்களை மறந்துட்டு எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற அதை பற்றியான வீணான கவலைகளை பட்டுட்டு இல்லாமல் இந்த நிமிஷம் இந்த நொடி நம்ம கையில் இருக்குது, அதை வந்து நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறத தான் கவிஞர் வந்து ரொம்ப அழகாக இந்த பாடலில் சொல்லியிருப்பார். எல்லாருமே ரசிக்கும் ஒரு மிகச்சிறப்பான பாடல் இது. எளிமையான வரிகளில் நம்முடைய வாழ்க்கையவே நமக்கு புரிய வைக்கும் சிறந்த பாடல் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய வரிகளில்.